என்ன ஸ்பெஷலு? எங்கள் வீட்டில் பாவக்காய் புளி குழம்பு, ஆலோவேரா போட்டு, ஆலோவேரா ப்ளஸ்ஸு பாவக்காய் புளி குழம்பு. அனைவரும் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடாம சாப்பிடுன்னு சொல்லாமல் சாப்பிட்டா வயிறு வலிக்கும். போய் சாப்பிடுங்க, நான் சாப்பிடுவோம். நீங்கள் என்ன டிஃபனா சாப்பாடா? எட்டு நாற்பத்தி ஒன்றுக்கு சேரணும் போல். எட்டு நாற்பத்தி ஒன்றுன்னா இங்கேருந்து எட்டு இருபதுக்கே பஸ்ஸு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சேனல் பார்க்குறவங்களாம் புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க ஃபோனு இல்லை ஃபோன்லேயே சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். எல்லோரும் சாப்பிடலாம் வாங்க.
அம்மாடி முப்பத்தேழுலேருந்து இருபத்தஞ்சி வந்துருச்சு. படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா? கமெண்ட் பண்ணாதான் தெரியும். பார்த்துட்டே இருந்தா ம் எட்டு பேர் ஆயிடுச்சு. மும்முரமாக சண்டை போட்டுக்கிறாங்க கடைக்கு முன்னாடி. பக்கத்து கடையில், நம்ம கடையில் இல்லை. எட்டி எட்டி பார்த்துக்கணும். வெய்ய காலம் வந்துருச்சு, பனிக்காலம் போயிடுச்சு. இனிமேல் கீரைகள்லாம் அதிகமாக சேர்த்துக்குங்க. பழ வகைகள், தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். அப்புறம் குடிக்கலாம், அப்புறம் குடிக்கலன்னா அப்புறம் கிட்னியில் எல்லா பக்கமும் கல் வந்துடும். ஆனால் தண்ணி குடிக்காமல் இருக்காதீங்க. ஒவ்வொரு சிப்பாக குடித்தாலும் சரி தண்ணி குடிங்க. காய்கறிகள் தண்ணி சத்து நிறைந்த காய்கறிகள் நிறைய சமையலில் சேர்த்துக்குங்க. பழங்கள் சாப்பிடுங்க. பழங்கள்லாம் விலை உயர்ந்த பழங்கள் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அத்திப்பழம், கொய்யாப்பழம், நம்ம ஊர் பொருட்கள் கிடைக்கக்கூடிய கோவப்பழம். கோவப்பழம் சாப்பிட்டா பல்லு விழாது தெரியுமா? ஆலம்பால் மட்டும் இல்லை, கோவப்பழமும் ஈர் எகிற ஆட்டங்கண்ட ஈர் வந்து ஆடுது, பல்லு வீ இதாக இருக்குன்னா ஜிஞ்சிவைட்டின்னு சொல்லுவாங்க. கம் வந்து வீக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பழம் சாப்பிடுங்க, கோவப்பழம் சாப்பிடுங்க, பல்லு அப்படி ஸ்ட்ரென்தன் ஆகிக்கும், கொட்டாது. பாதாம் சாப்பிட்டா எப்படி பல்லு கொட்டாதோ அதே மாதிரி ஆலம்பழம் வச்சாலும் கொட்டாது. அதே மாதிரி பூண்டு வந்து வலிக்கிற பல்லுல வந்து நசுக்கி வச்சு பூண்டு பல்லு வலி நிற்கும். எல்லாமே நம்ம கையில் இருக்கு, ஆனால் தெரியாது. ஹாஸ்பிட்டல் போவோம், அவங்க வலி மாத்திரை ஒன்று, ஆன்டிபயோட்டிக் ஒன்று எழுதி கொடுப்பாங்க. வயிறு புண்ணாகாம ஒரு மாத்திரை. ஐம்பது ரூபா போட்டு நூறுரூவா போட்டு அப்புறம் கன்சல்டிங் ஃபீஸ் ஒரு இரநூறுவா ஐநூறுரூவா அங்கே செலவு பண்ணுவோம். ஐம்பது ரூபாய்க்குள்ள அடக்கமான அஞ்சரை பெட்டி பொருளை வச்சு நம்ம பல்லெல்லாம் சரி பண்ணிக்கலாம். ஆனால் அதை செய்ய மாட்டோமே. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் பாவக்காய் சமையல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பல்லில் இருக்கிற கிருமியெல்லாம் செத்து போயிடும். ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா ஆயில் புல்லிங் பண்ணணும். ஆயில் புல்லிங் பண்ணாலும் பல்லில் நாக்கில் இருக்கிற மாவெல்லாம் வந்துடும். அதுவுமே பல்லு ஆரோக்கியமாக இருக்கும். மைக்ரோ ஆர்கானிசம் கண்ணுக்கே தெரியாது, குட்டி ஒரு ஆர்கானிசம். அதுக்கு பயந்துட்டு தூக்கு மாட்டின்னு செத்தவங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க பல்வலி தாங்க முடியாம. கசப்பு நம்ம எடுத்துக்கிட்டாலே பல்வலி வராது.
டெய்லி டெய்லி சாப்பிட்ற பொருள் வந்து டைஜஷன் ஆகணும். பூண்டு ரெடிமேடாக வந்து எப்பயுமே பூண்டு வச்சுக்கோங்க. நைட்டு வந்து பகலில் சாப்பிட முடியாட்டி நைட்டு இரவு உணவுக்கு பிறகு ஒரு பூண்டை வந்து முழுசாக சுட்டு, விறகு அடுப்பு இருந்தால் விறகுல சுடுங்க, இல்லைன்னா கேஸில் வந்து வடை சட்டியில் வச்சு இப்படி வணக்கினாலே வணங்கிடும். அதை தோலை உரிச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வெது வெதுன்னு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நீங்கள் கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுக்கணும்னு அவசியமே இல்லை. எல்லாத்துக்குமே நம்ம வந்து உணவு பழக்க வழக்கம் மாறினதால தான் மாத்திரைகள் வந்து அட்டாட்டியாக சாப்பிட்றோம். பெரியவங்க இருக்கிற வீட்டில் அருகம்புல் சாறு வாரத்துக்கு ஒரு நாள் கம்பல்சரி குடிப்பாங்க. அமாவாசை நாளில் பச்சிலை குடிப்பாங்க. வேப்பிலை தான் வேற என்ன. அதுவே வந்து உடல் கழிவுகள்லாம் சரியாகி உடலில் இருக்கிற உறுப்புகள் வந்து புதுப்பிச்சுக்கும், தன்னைத்தானே வந்து புதுப்பிச்சுக்கும். அதை நம்ம செய்ய மாட்டோமே. அதேமாரி வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மதிய வேளை சாப்பாட்டில் வந்து மிளகு வந்து ப பவுட்ரு பண்ணி அதை நல்லெண்ணெயில் வறுத்து பவுட்ரு பண்ணி உப்பு சேர்த்து அதை டெய்லி எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு வர்ற மாதிரி உருண்டை அளவுக்கு சுடு சாதத்தில் வந்து பிணைஞ்சு கொடுப்பாங்க எங்கள் வீட்டிலலாம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது. இப்போலாம் எங்கே செய்ய டைம் இருக்குது? எங்கே ஃபஸ்ட்டு வீட்டில் பெரிய மனுஷங்க இருக்கிறாங்க. எல்லாமே வைத்தியத்தை விட்டுட்டு மறந்து இங்கிலீஷ் மெடிசனுக்கு ஓடுறதால தான் மெடிசனோட விலை ஜாஸ்தி. ம் எல்லாத்தோட விலையும் ஜாஸ்தி தான். கசப்புணவு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, அப்போதான் கொஞ்சம் சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கசப்பு சுவையுடைய பொருள் பாவக்காய், கோவக்காய் பொரியல் அதுமாரி எடுத்துக்கங்க. புளிக்குழம்பு சாப்பிடுங்க. அப்புறம் வெறும் பருப்பு சாதமே சாப்பிடாதீங்க. பருப்பு ஒரு நாளைக்கு, புளிக்குழம்பு ஒரு நாளைக்கு, ரசம் ஒரு நாளைக்கு அப்படின்னு சாப்பிடுங்க. ரெகுலராக வீட்டில் இருக்கும்போது ரசம் வச்சு சாப்பிடுங்க, செரிமானம் ஆகும். மிளகு மிளகு சீரகம் போட்டு முடிஞ்ச அளவுக்கு ஏழு மணிக்குள்ளே சாப்பாடு சாப்பிடுங்க. உடனே என்ன கேட்காதீங்க, வீட்டில் இருக்கிறவங்கள சொல்கிறேன். வீட்டிலேருந்து வெளிலேருந்து வருவாங்க, லேட் நைட் சாப்பிட்டாங்கன்னா அவங்க சாப்பிட்ட உடனே படுக்க போவாங்கல்ல, செரிமானம் ஆகாது. அதனால தொப்பை அதிகமாக நிற்கிறது. சாப்பிட்டுட்டு படுக்கக்கூடாது. சாப்பிட்டுட்டு பாத்திரம் விளக்குற வேலை இருந்தால் லேடிஸுங்க அதெல்லாம் செய்யுங்க. அதுக்காட்டியும் டைஜஷன் ஆயிரும். அப்புறம் நம்ம ஜீரகம் சாப்பிட்டு சுடு தண்ணி குடிச்சா ஓரளவுக்கு வயிறு வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், ரொம்ப குறையாட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிடணும். எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டுலாம் சா ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா அது செரிமானம் ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரமாவது கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆகும். வீட்டிலேருந்து வேலையை முடிச்சுட்டு வருவாங்களா, அவங்க அப்படியே சாப்பிட்றாங்கன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே போய் படுத்துறது. அப்படி படுக்கக்கூடாது.
இதே மாதிரி சாப்பிட்டுட்டு கூட நிதானமாக பாத்திரம்லாம் விளக்கிட்டு அப்புறம் பசிச்சுன்னா கஞ்சி மாரி வச்சு குடிங்க. கஞ்சி ஆகாரம் எடுக்க எடுக்க உடம்பு வந்து ஸ்லிம் ஆகும். நம்ம மேக்ஸிமம் வந்து ராகி கம்மங்க கம்மங்கஞ்சி அப்படி தான் குடிக்கணும். அதுதான் வந்து உடம்பு வந்து கிரிப் ஆகும். ஊழக்கதையில அகற்றி உடம்பு வந்து கிரிப்பாக வச்சுக்கும். வெயிட் கரெக்டாக இருக்கும். தொழுக்கு சாதம் இருக்காது. சொல்கிறவங்க சொல்லலாம், ஆனால் அவங்களுக்கு அவங்க செஞ்சுக்க முடியாது. உடனே நீங்கள் ஏன் ஒல்லியாக இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஒதுக்கி செய்யலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். நான் கடைக்குள்ளே தான் உட்காந்துருக்கேன், எங்கே போகணும். அப்புறம் கிராமப்புறத்தில் இருக்கவங்க பிரண்டை துவையல் அரைச்சி சாப்பிடுங்க கண்டிப்பாக. பிரண்டை தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிரண்டை எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா பசிக்கும். பிரண்டை வந்து நார்ச்சத்து அதிகம் உள்ளது. கால்சியம் மாத்திரை நீங்கள் எடுக்கவே தேவையில்ல. பிரண்டையே நீங்கள் வாரத்தில் இப்போ ஒரு தடவை அரைச்சோம்னா ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம். எப்படிதான் வந்து முறிஞ்சு போன எலும்பா இருந்தாலும் ஒட்ட வைக்கக்கூடிய சக்தி வந்து வஜ்ரவல்லின்னு பேர் வாங்கினது பிரண்டை. பிரண்டை கொஞ்சம் அரிக்க தான் செய்யும். வாங்க, என்ன வேணும்?
சிகரெட் ரெண்டு எடுத்து வைங்க, எடுத்துக்கிறேன்.
ஆ,
எடுத்து வைங்க, எடுத்துக்கிறேன். சாப்பிடுங்க.
ஹோல் ஃபில்டர் ரெண்டு தான் இருக்குது.
ரெண்டு இருக்குதா? சரி, ரெண்டு எடுத்துக்கிறேன். எவ்வளோ?
இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
ஆ.
Received Paytm payment of twenty four rupees.
தினசரி சாப்பிட்ட பொருள் நம்மளுக்கு செரிமானம் ஆனாலே நம்மளுக்கு எந்த வியாதியும் வராது. அப்போல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் வாயில் போட்டுக்கோங்க, சீக்கிரமே டைஜஷன் ஆகும். அப்புறம் நிலக்கடலை இருந்துச்சுன்னா பச்சை நிலக்கடலையாக இருந்தாலும் சரி, அது வறுத்த கடலையாக இருந்தாலும் சரி, டெய்லி நாலு நாள் சாப்பிட்டு படுத்திங்கன்னா போதும். காலையிலே விழிப்பு வந்துடும். அவங்க அந்த அந்த வேலை என்ன நடக்குமோ எல்லா வேலையும் நடக்கும். உடம்பு நல்லாயிருக்கும். ஓகேவா? ஃபாலோ பண்ணுங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற வெண்டைக்காய், கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் சாப்பிடலாம். பச்சையாகவே சாப்பிடலாம். நானும் நிறைய வெண்டைக்காய்லாம் சாப்பிடுவேன்.
வெண்டைக்காய் மட்டும் இல்லை, சாப்பிடக்கூடிய பொருள் பீர்க்கங்காய், சொரக்காய், பிஞ்சிலாம் வந்து கட் பண்ண வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அது பிடிக்கல சல்லுன்னு இருக்குதுன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் போட்டு அதை பொடி பொடியாக கட் பண்ணி சாலட், வெஜ் சாலட் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வெண்டைக்காய் சாப்பிட சாப்பிட மூட்டு வலியே இருக்காது. கொத்தமல்லி புதினா துவையல் சாப்பிட்டாலும் மூட்டு வலி இருக்காது. அதெல்லாம் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம், டைம் இல்லை டைம் இல்லைன்னு. ஆனால் டாக்டர் கொடுக்குற மாத்திரை முழுங்கிறதுக்கு மட்டும் எப்படி தான் டைம் இருக்குது தெரியல மக்களுக்கு. சரிங்க, பாய். எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க முடிஞ்சதை. சொன்னால் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. பேட் கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. என்னோட சேனல் மட்டும் இல்லை, யார் சேனலுக்கும் பண்ணாதீங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.